Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதைக் கண்டு மிகவும் பயந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்முடைய கண்களை ஏறெடுத்து பார்க்கிற பார்வையை பற்றியதே. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையாக எகிப்தில் இருந்தபோது கர்த்தர் அநேக அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தார். அவர்களுக்கு முன்பாக மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் சென்றது. இதை பார்த்த இஸ்ரவேல் ஜனங்கள் முன்னே கண்ட அதிசயத்தை மறந்து விட்டார்கள். தங்களுக்கு பின்னே வந்த எகிப்தியரை பார்த்து பயந்து விட்டார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் இதுவரை கர்த்தர் நமக்கு செய்த அதிசய அற்புதங்களை மறந்து நமக்கு பின்பாக நம்மை துரத்தி வருகிற சத்துருக்களையும் பகைவர்களையும் கண்டு பயப்படுகிறோம். நம்முடைய பார்வை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? உதாரணத்திற்காக ஆபிரகாம் லோத்துவை நோக்கி, நீ என்னை விட்டு பிரிந்து போ என்று சொன்னபோது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து சம பூமியாக நீர்வளம் பொருந்தினதாய் இருந்த சோதோமுக்கு நேராக கூடாரம் போட்டான். ஆபிரகாமோ கர்த்தரை பார்த்தான். கர்த்தர் உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கிப்பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுப்பேன் என்றார். சீரியாவின் ராஜா எலிசாவை பிடிக்க தனது படைகள் முழுவதையும் அனுப்பி வைத்தான். படைகள் தோத்தான் பட்டணத்தில் இருந்த எலிசாவை சுற்றி வளைத்து கொண்டது. எலிசாவின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில், இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் எலிசாவை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். அதற்கு எலிசா, பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரனின் கண்களை திறந்தார். இதோ, எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். ஆம், நாம் யாரை நோக்கி பார்க்கிறோம்? நமக்கு முன்பாக இருக்கிற கர்த்தரை நோக்கி ஏறெடுத்து பார்க்கிறோமா? அல்லது நமக்கு பின்பாக துரத்தி வருகிற சத்துருக்களையும் பகைவர்களையும் பார்க்கிறோமா? நம்முடைய கண்கள் எப்போதும் நமக்கு முன்பாக இருக்கிற, நம்மோடு கூட இருக்கிற கர்த்தரை ஏறெடுத்து பார்த்தால் நமக்கு பின்பாக இருக்கிற சத்துருக்கள் மட்டுமல்ல, முன்பாக வருகிற எதிரிகளையும் சிதறடிக்க பண்ணுவார். இது நிமித்தம் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் சத்துருவின் கைகளுக்கு விலக்கி சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் நமக்கு கர்த்தர் கொடுப்பது நிச்சயம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய கண்கள் எங்களுக்கு முன்பாகவும் பின்பாகவும் எங்களை சுற்றி இருக்கிற சத்துருக்களையும் எங்களுக்கு எதிராக இருக்கிற காரியங்களையும் சூழ்நிலைகளையும் எங்களுடைய விருப்பங்கள் தேவைகளை மட்டும் பார்க்காமல் அவைகளுக்கு பயப்படாமல் எங்களோடு எங்களுக்குள் எங்கள் வலது பக்கத்திலே இருக்கிற உம்மையே நோக்கி பார்க்கக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.